ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து ஒரு கதை அப்லோட் பண்ணியிருந்தேன் நம்ம சேனலில் நைட்டு. அதே மாதிரி நிறைய டெவோஷனலான கதைகள், நம்பிக்கை இருக்கிறவங்க இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி நிறைய சாமி கதைகள் வந்து நம்ம சேனலில் இதுக்கு மேலே கண்டினியூவாக அப்லோட் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து ரொம்ப டெவோஷனலாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரி இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து சும்மா அப்படி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லியும் பார்ப்பாங்க. நீங்கள் இது மூணுத்தில் எந்த மாதிரின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து இன்னும் நிறைய கதைகள் சொல்கிறதுக்கு எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். இப்போ இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, இரண்டு நண்பர்கள். இந்த இரண்டு நண்பர்கள் அப்படின்ற கதையும் உண்மையாகவே நடந்த கதை தான். ஆனால் ஒடிஷாவில் இல்லை, உண்மையாக நடந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து நிறைய சாமி கதைகளோ நிறைய சாமி புக்குங்களோ படிக்கிறதுனாலயும் பகவத்கீதை படிக்கிறதுனாலையும் இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து தெரிஞ்சுப்பேன். அதை வந்து உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்டுங்க வந்து இந்த மாதிரி சாமி கதைகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் பிடிச்சிருக்கும், அதுக்காகவும் சரி உண்மையாக வந்து நடந்த கதைகள் அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இதிலிருந்து பிடிச்சிருக்கலாம். இல்லை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க யாருக்காச்சும் இதை சொல்லவும் சொல்லலாம், புரிய வைக்கலாம். தவறான வழிகளில் போகாமல் எப்போவுமே நல்ல வழியிலேயே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சின்ன சின்ன கதைகளாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க இந்த இரண்டு நண்பர்கள் அப்படின்ற கதையை பார்க்கலாம். இரண்டு நண்பர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல அவங்க வந்து சொந்த ஊர் கிராமம், கிராமத்துலேருந்து சிட்டிக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு கையில் இருந்த கொஞ்சம் காசை வச்சு அவங்க வந்து நம்ம வந்து சிட்டியில் போயிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு சின்னதாக ஹோட்டல் வச்சாங்க. அந்த ஹோட்டலை வச்சு ரெண்டு பேருமே சமமாக வந்து கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்களோட வேலைகளெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து எவ்வளோ காசு சேர்த்தாலும் அதில் பாதி வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கும் மீதியை வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் வந்து வச்சுப்பாங்க. அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் வந்து திடீர்னு க வியாபாரம் வந்து நல்லா ஓட ஆரம்பிச்சது. ரெண்டு பேருக்கும் வந்து சரி இப்போ நம்ம ஹோட்டலில் இருக்கிறோம், தனியாக வந்து வீடு எடுத்து இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு தனியாக வீடு எடுத்தும் அவங்க வந்து இருக்க ஆரம்பித்தாங்க. வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. மறுபடியும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. இதே மாதிரி அவங்க ரெகுலராக அவங்களோட கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப வந்து இன்னும் கஷ்டப்பட ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா நல்ல காசு சேர்த்துட்டு ஒரு நாள் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த காசு போதும், இப்போ வந்து நம்ம போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட நம்ம ஊர்லேயே வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு வரணும்னு நினைக்கும் போது எல்லாமே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சரி இதுக்கு மேலே நம்ம கண்டிப்பாக நம்ம போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ஒரு ஃப்ரெண்டோட மனசில் அந்த தவறான எண்ணம் வந்தது. அவங்க மனசில் வந்த எண்ணம் அப்படி என்னென்னா, இவ்வளோ காசு இருக்குது, இதில் பாதி வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நமக்கு பாதி தானே இருக்கும், ரொம்ப கொஞ்சமாக இருக்குது, நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போனால் நம்ம நல்லா வாழலாம், இவங்க நம்ம கூட இருக்கிறதே வந்து நம்ம ஊரில் யாருக்குமே தெரியாது, அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து இவனை நம்ம கூட்டிகிட்டு போனோம், இவனை நம்ம கொன்னுட்டு அவனோட எல்லா காசையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அப்படி நினச்ச உடனே காடு மாதிரி ஒரு இடத்துல அவங்கள வந்து கொலை பண்ணிட்டு யாருக்குமே எதுவுமே தெரியாமல் அவங்க வந்து அவங்கள தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து அவங்க வரும்போது, அப்பா எவ்வளோ காசு நமக்கு ஆயிடுச்சு, இதில் பாதி மட்டும் இருந்திருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், இவ்வளோ காசு இருக்கே, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இதுக்கு மேலே கஷ்டப்படவே தேவையில்லை, சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த காசு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வேலை பா அவங்க வீட்டில் வந்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் பிறந்தது. குழந்தையும் பிறந்த அப்புறமா அந்த குழந்தைக்கு நல்லா வந்து எல்லாமே அவங்களோட காசுல இருக்க எல்லாம் வந்து அவங்களுக்கு செலவு பண்ணி நல்லா வந்து ஆடம்பரமாக அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டாங்க. ஒரு நாள் கூட அவங்க மனசில் நம்ம இந்த மாதிரி ஒரு நண்பரை கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி தோணவே இல்லை. அப்படியே கொஞ்ச நாள் ஆச்சு. அந்த பையனும் ஒரு இருபது வயசு போல் ஆயிடுச்சு. அவன் வந்து ஃபாரினில் படிக்க நல்ல படிப்பு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஃபாரினில் படிக்க வச்சு நல்லா வந்து விதமாக வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான சந்தோஷத்தையும் அந்த பையனுக்கு கொடுத்து ஃபாரினில் படிக்க வச்சாங்க. படிக்க வச்சு கொஞ்ச நாள் பொறுத்து திடீர்னு ஒரு ஃபோன் வந்து, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பையனை வந்து மறுபடியும் வீட்டுக்கு கூட்டி என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க சேர்த்து வச்சிருந்த எல்லா காசையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையனுக்கு செலவு பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு நோய் வந்திருந்தது. அந்த காசை வச்சு அவங்க அவங்க பையனோட நோயை வந்து சரி பண்ணுறதுக்கு மட்டுமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா காசுமே அந்த பையன் கடைசி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலியிலையும் கஷ்டத்துலையும் அனுபவிக்கும் போது அவங்க அப்பாவோட கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி வரும். ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ நம்ம பையனுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து துடிப்பாங்க, கடவுளை கும்பிடுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. எவ்வளோ காசு செலவு பண்ணி எவ்வளோ வந்து நல்லது பண்ணாலுமே அதுக்கப்புறம் அது எதுவுமே வேலைக்காகல. அந்த பையனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட வலிகள் அவனோட கஷ்டங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவங்களால அதை தாங்கிக்கவே முடியலை. ஒரு நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நோயே வந்து அவங்களை கொல்ற அளவுக்கு வந்துருச்சு. கடைசி நாளில் இதுக்கு மேலே அவங்க இருக்கவே மாட்டாங்க, அந்த பையன் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த பையன் அவங்களோட அப்பாவோட மடியிலேயே வந்து படுத்துட்டு இதுக்கு மேலே அவ்வளோதான், அவங்க இறந்துட போகிறாங்க. அந்த லாஸ்ட் நிமிஷத்தில் மடி மேலே படுத்துட்டு ரொம்ப கதறி கதறி அழுதாங்க. அழுதுட்டு அப்போ வந்து அந்த பையன் சொன்னானா, அவனோட ஃப்ரெ அவங்க அப்பா பேர் சொல்லி பேர் சொல்லி நண்பா என்னை தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்படி கேட்ட உடனே, என்னது நண்பாவா அப்படின்னா, ஆமாம் நண்பா நான் தான், என்னை நீ தான் அங்கே இந்த மாதிரி கொலை பண்ணி விட்டுட்டு வந்தியே பாத்தியா, நான் தான் உன் பையனாக வந்து பிறந்திருக்கேன், இந்த ஜென்மத்தில் என்னை நீ சேர்த்து வச்ச எல்லா காசையுமே எனக்காகவே செலவு பண்ணியிருக்க, அதோட கூடவே நீ வச்சிருக்க காசும் இதுக்கு மேலே உன்கிட்ட இருந்த எல்லா காசையும் எனக்காகவே செலவு பண்ணி இப்போ நான் கடைசியில் உன் மடியிலேயே இந்த நான் உயிரை விடும்போது நீ இந்த நிமிஷத்தை நினச்சி பார்த்து வாழ்க்கை ஃபுல்லாக நீ வந்து ரத்த கண்ணீர் வடிப்ப.
இந்த நிமிஷத்தை வந்து நீ மறக்கவே மாட்ட, வாழ்க்கை முழுக்க இதை நீ நினச்சிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மடியிலேயே உயிரை விட்டாங்களாம். அப்போ அவங்க அழுத அழுக்கிறோம், அவங்க வாழ்க்கையில் நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு நினச்சி அவ்வளோ அழுதாங்க. நம்ம ஒரு யாரை கொன்னமோ அவனே வந்து மறுபடியும் நம்ம வயிற்றுல பிறந்து அவங்களே வந்து நம்ம எல்லா காசையும் அவங்களுக்காகவே செலவு பண்ணி கடைசியில் நம்ம பையனாக வாழ்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரே பையனை பெற்று அவனும் இந்த மாதிரி வாழ்க்கையை முழுசாக நம்ம மடியிலேயே விட்டுட்டானே, எல்லாமே நம்ம பண்ண தப்பு தான், இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு நான் வாழ்றதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதாங்க. கடைசி வரைக்கும் அவங்க அழுதுகிட்டே தான் இருந்தாங்க, அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிற வரைக்குமே. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிருந்து எந்த பாவங்களும் பண்ணாமல் புண்ணியத்தோட இருக்கிற காசு நமக்கு போதும், இதை வச்சு நம்ம வாழலாம்னு நினச்சிட்டு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி உங்களோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு மனைவி குழந்தைகளோட சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அவங்களும் அவங்களோட க வாழ்க்கையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. நீங்கள் அதை பண்ணாமல் எல்லா காசையும் ஒண்டியாக வச்சுக்கணும்னு நினச்சி இவ்வளோ பெரிய பாவம் பண்ணதுனால உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக பாவத்திலே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த கதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் புண்ணியம் பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள், நல்லதாக பண்ணுங்கள். யாருக்குமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவங்கள் பழைய ஜென்மத்திலேயோ இல்லை இதுக்கு முன்னாடியோ தெரிஞ்சு செஞ்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே செய்கிற புண்ணியத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும். நீங்களும் சந்தோஷமாக வாழலாம். எந்த கஷ்டங்கள் வந்து யார் எவ்வளோதான் கஷ்டம் பிரச்சனை வந்தாலும் தப்பான எந்த ஒரு விஷயமும் செஞ்சிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.